ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியானம் நம்ம தூங்காமல் இருக்கிறதுனால நம்மளோட பணத்தையும் நேரத்தையும் எப்படி மிச்சம் பண்ணுறது அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் ஆர்கனைசர், இந்த மாதிரி கிச்சனில் உள்ள யூஸ் பண்ணுற கிளாஸ் ஜார் இதெல்லாம் வந்து ரொம்ப வாங்குறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதை எப்படி நம்ம மிச்சப்படுத்தலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம க கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் நிறைய நம்ம திங்ஸ்லாம் வாங்குவோம். அது வந்து முடிஞ்ச பிறகு அதை வாஷ் பண்ணி அதை எப்படி நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கிச்சன் ஆர்கனைசர்லாம் நம்ம தேடி தேடி வாங்கிட்டு இருப்போம், நம்ம கிச்சனுக்கு எது செட் ஆகும் அப்படின்ட்டு. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு ஸ்டெப் ஆர்கனைசர் வந்து நம்மளாவே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்கு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸ் தான் வந்து நான் ஸ்டெப் ஆர்கனைசராக யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லாவே வந்து இந்த டிப்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இந்த மாதிரி எக்கு மு முடிஞ்ச பிறகு அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளோட மணியை ஈஸியாக வந்து சேவ் பண்ணிக்க முடியும். நம்ம கிச்சனை நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணிக்கவும் முடியும். இப்படி தான் நான் வந்து அந்த எக்கு முடிஞ்ச பிறகு அதை அந்த கண்டெய்னர் வச்சு நான் இப்போ தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி ஒரு ஸ்டெப் ரேக் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம் அதேமாதிரி சேம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஜார்லாம் முடிஞ்சிருச்சு. இதில் உள்ள ஸ்டிக் இதில் உள்ள ஸ்டிக்கர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ கடையில் வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து கண்டெய்னரை வந்து நம்ம மாற்றிக்க முடியும். இப்போ இந்த ஸ்டிக்கர்லாம் வந்து ரிமூவ் பண்ணோம்னா கொஞ்சம் ரிமூவ் ஆகாது. அதனால் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு வச்சு அப்படி தான் வந்து நான் ரிமூவ் பண்ணி இதை வந்து ரீயூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இந்த மாதிரி மதிய நேரத்தில் நம்ம பண்ணும்போது தூங்காமல் இருக்கலாம், நம்மளோட பணமும் வந்து ஈஸியாக மிச்சம் பண்ணிக்கலாம், ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். ரீசன்ட் டைம்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளாஸ் ஜாரு, கிளாஸ் கண்டெய்னர்லாம் வந்து நமக்கு ரொம்பவே வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அதை வந்து நான் ஹாட் வாட்டரில் வந்து சோக் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ ஒன் வீக்குக்கு தேவையான பூண்டு எடுத்து வந்து உரித்து வச்சிட்டோம்னா அந்த வீக் ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நாட்டு பூண்டு. நம்ம வந்து அவசரத்தில் என்ன பண்ணுவோம்னா உ உரிக்க மறந்துடும், சில நேரத்தில் லேட் ஆகும். இந்த மாதிரி உரித்து ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு நம்ம பாட்டிலில் போட்டு மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அது வந்து ஒன் வீக்குக்கு மேலே வந்து நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி நாட்டு பூண்டெல்லாம் வந்து நம்ம சேர்க்குறது வந்து உடம்புக்கு நல்லது. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த கிளாஸ் பாட்டிலில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டு நாம் நம்ம மூடிட்டோம்னா அதில் உள்ள தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி நல்லா வந்து ஒரு வாரத்துக்கு வந்து பூண்டு நல்லாவே இருக்கும். ஒரு வாரத்துக்கு மேலே வந்து நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நம்ம வந்து காலையில் உரிக்கிற வந்து நேரம் மிச்சமாகுது. இப்போ மற்ற கிளாஸ் ஜார்லாம் பாருங்கள், நான் ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு நீட்டாக வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கும் அதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. நம்மளோட அந்த மூடியில் வந்து கலர் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணால் கூட லை ஒரு ஸ்ப்ரே கலரை வந்து வாங்கி நீங்கள் பெயிண்ட்டை வாங்கி வந்து நீங்கள் அதை வந்து அடித்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஜாம் வாங்குகிற பாட்டில், ஊறு வாங்குகிற பாட்டில்லாம் இப்படி தான் வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இது அடுத்த நாள் மதியம் எடுத்து நான் எடுத்த வீடியோ. மிளகு வந்து நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு கடையிலையும் வந்து மிளகுத்தூள் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வைக்கும் போது நம்ம வந்து பால்லெல்லாம் சேர்த்து குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ மிளகு பொடியை வந்து அரைச்சிட்டு லைட்டாக வந்து ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு டிப் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குழம்புக்கு கொஞ்சம் கிரேவிக்கு போகிறதுக்கெலாம் தனியாக வந்து ஒரு பாட்டிலில் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிடுவேன். ஆம்லேட்டுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மைனஸ் வாங்க இல்லையா, அந்த பாட்டில் வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து போட்டு வச்சுட்டா நமக்கு வந்து ஆம்லேட் போடும்போது ஈஸியாக இருக்கும். கூடவே கொஞ்சம் வந்து சால்ட்டையும் நான் வந்து ஆட் பண்ணிடுவேன். ஆட் பண்ணி சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா ரெண்டையும் நம்ம ஆம்லேட் போடும்போது அதில் வந்து தூவுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம சில நேரத்தில் ஆம்லேட்டில் போடும்போது உப்பு ஒரு ஒரு இடத்துல வந்து இதாக இருக்கும், நமக்கு சாப்பிடும் போது உப்பு கறி கரிக்கும். ரீசெண்ட் டைமாக நான் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் மிளகையும் உப்பையும் வந்து சேர்த்து இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு நம்ம ஆம்லேட் போடும்போது நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேவிக்கு போடுறதுக்கு, குழம்புக்கு போடுறதுக்கு, இது வந்து ஆம்லேட்டுக்கு வந்து தூவுறதுக்கு. இந்த பொடி வந்து எனக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸுக்கு மேலே வரும். அதுக்கு மேலாம் வேணால் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்து இப்படி தான் நான் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவேன். இதெல்லாம் நம்ம மதியானம் தூங்காமல் இருக்கும் போது செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா காலையில் இல்லை நைட்டு வந்து நம்ம வந்து சமைக்கும் போது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவும் டைம் சேவிங்காகவும் இருக்கும். எப்பொழுதுமே நம்ம வந்து கிச்சன்லேயே நின்றுட்டுருக்க மாதிரி இருக்காது. இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து குலுக்கி வந்து அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மயோனைஸ் பாட்டில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நல்லா வந்து அதில் தூவுறதுக்கு நம்ம ஸ்பூனில் எடுத்து போடும்போது கூட ஒரே இடத்துல தான் இந்த மாதிரி பாட்டிலில் வச்சு நம்ம போடும்போது நல்லாவே வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நல்லாயிருக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து கிராசரியோ இல்லை வந்து வெஜிடபிள்ஸோ வாங்கும் போது நம்ம வீட்டில் என்ன இருக்குன்னு வந்து செக் பண்ணாமல் போகிறது. இந்த மாதிரி மதியான நேரத்தில் நம்ம வீட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து நம்ம கடைக்கு போய் வாங்கும்போது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிறத வந்து திரும்பி தெரியாமல் வந்து வாங்கிட்டு வர்றதுக்கான சான்சஸ்லாம் வந்து ரொம்பவே கம்மியாகும். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு வேணுங்கிறத வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு போயிட்டிங்கன்னா அதில் உள்ளதை நம்ம வாங்கும்போது நம்ம தேவையில்லாத எதையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நம்ம வந்து நம்ம என்ன வாங்க போகிறோமோ அதை மட்டும் வாங்கிட்டு வரலாம். இது மூலயமா நமக்கு வந்து நிறையா வந்து மணி வந்து சேவ் ஆகும். நான் இப்படி தான் வந்து ஒரு பாக்ஸ் எடுத்து அதில் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒன்ஸ் பார்த்துட்டேன்னா நம்ம வீட்டில் திங்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு கடைக்கு போகும்போது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பும் இப்போ நேற்று கழுவி வச்ச அந்த கிளாஸ் ஜார்லாம் வந்து ரொம்பவே நல்லா காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம என்ன ஸ்டோர் பண்ணணுமோ ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து காஃபி பவுட்ரு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இதை வந்து காஃபி பவுட்ரை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும்.
கட்டி ஆகாமலும் இருக்கும். வெளியில் வச்சோம்னா காஃபி பவுட்ரு வந்து கட்டி ஆகிடுது. அதனால் இந்த மாதிரி நான் கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நம்ம பிளாஸ்டிக்கில் ஸ்டோர் பண்ணாமல் கொஞ்சம் கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். மிச்ச கிளாஸ் ஜார்லாம் எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது என்னென்ன ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா அதை போட்டு நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில கிளாஸ் ஜாரில் வந்து ஊறுகாய் இருந்திருக்கும், இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்திருக்கும். அந்த ஸ்மெல்லை வந்து போகவே போகாது. அதனால் நம்ம நம்ம எடுத்து வைக்கும் போது இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை கசக்கி அதில் போட்டோம்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து அது அப்சர்வ் பண்ணிக்கும். ஒன் டே கழிச்சு நான் வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த கிளாஸ் ஜாரை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு டைம் இருக்கும்போது நம்மளோட கிச்சனை வந்து நம்மளே வந்து செலவு இல்லாமல் ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாகவும் வந்து வச்சுக்க முடியும். இதனால் நமக்கு வந்து டைமும் சேவ் ஆகும், மணியும் சேவ் ஆகும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.